நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, எந்த ஊரில் இருக்கீங்க, எங்கே இருக்கீங்கன்னு. நண்பரே, நான் Hong Kong கில் தான் வேலை பார்க்குறேன். Hong Kong கில்னா நான் ப்ராப்பரான விசா, என்னோடய இது Hong Kong ஐடி எல்லாமே வச்சுருக்கேன் நான். ஆமாம், நிறைய பேர் வந்து ஊரில் எல்லாம் நான் ஒரு வீடியோ கூட பார்த்தேன், Hong Kong கில் வேலை இருக்குது, ஹோட்டல் வேலை அப்படிலாம் இல்லை. இங்கே நிறைய பேர்கிட்ட காசை வாங்கி ஏமாத்துறாங்களாம், 5 லட்சம் 10 லட்சம். கவனமாக இருங்க, அந்த மாதிரிலாம் ஏமாறாதீங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், Hong Kong கில் வந்து இந்த டூரிஸ்ட் விசாவில் வர்றதுக்கே ஒரு ஃபார்ம் ஃபுல்லாக பண்ணணும். அந்த ஃபார்ம் ஃபுல்லாக பண்ணிவிட்டு அந்த காப்பி எடுத்து வச்சுக்கிட்டு நிறைய பேர் விசா வந்துருச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்களாம். அது மாதிரிலாம் யாரும் பணத்தை கட்டி ஏமாறாதீங்க தயவுசெய்து. ஆமாம், நல்ல ஆளுகளாக வந்து, ஆனால் அவ்வளோ சீக்கிரம் விசா Hong Kong கில் கிடைக்கிற வாய்ப்பு இல்லை நண்பர்களே, அதை புரிஞ்சுக்குங்க. ஏன்னா இது பக்கத்தில் சைனா இருக்கிறதுனால அங்கேருந்து தான் லேபர்லாம் வர்றாங்க நிறைய. இங்கே வெளியிலேருந்து நம்ம சிங்கப்பூர் மலேசியா மாதிரி எடுக்கிறதில்ல. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. காலையில் கம்பியை தூக்கி கொடுத்து தண்ணி ஆஃப் பண்ணத்துக்கு போய்கிட்டு இருக்கேன். எங்கே வேலை ஆக்குறாங்க பாருங்கள், அங்கே வேலை ஆக்குறாங்க. என்னை போய் ஆஃப் பண்ணிட்டு வாடாங்கிறாங்க. இந்த மலையில் போய்கிட்டு இருக்கேன் நண்பர்களே. எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள் நண்பர்களே. எல்லோரும் கேர்ஃபுல்லாக வேலையை பாருங்கள். Take care, bye.